மாமரம் இந்த மண்ணுல நீங்க சூஸ் பண்ணது தவறு. இதுக்கு பேரு டீலக்ஸ் பிளான்டிங், அடர் நடைமுறை. இது நல்லதுதான், பட் இந்த மண்ணுக்கு ஒத்து இல்ல, போட்டாச்சு இருக்கட்டும். இந்த மரத்தை என்ன செய்யறோம்னு சொன்னா, இங்க பாருங்க, மண்ணு களி கிளை லோம் சொல்றது. ஃபர்ஸ்ட் இந்த கிளைகளை இப்படி கொத்துங்க. எல்லாத்துக்கும் ஒரே மெத்தட் தான். இப்படி மண்ணை தூர்கிட்ட தண்ணி வரக்கூடாது, இங்கதான் பாயணும், மூணு அடிக்கு வெளியில. இதுல கொஞ்சம் செப்பல் போட்டு விடுங்க. இங்க பாருங்க விவாஸ், இதுதான் ரூட் ஸ்டாக்கு. இத வளர்ந்தா இது தாய் செடி பட்டும். இத மாதிரி கீழ இருந்து கிளைகள் வந்தா இதை கட் பண்ணி விடுங்க. கிராஸ்ல இங்க பாருங்க, பசுமை பூ பூம் பூம் பூசுன்னு ஒண்ணு இருக்கும். அதே ஒரு கிலோ வாங்கி அஞ்சு கிலோ களி மிஸ் பண்ணி இதுல இப்படி தடவி விட்டுருங்க. கட் பண்ண இடத்துல பாருங்க, பூச்சி வெள்ளை இங்க இருங்க, இந்த இங்க பாருங்க வெள்ளையா இருக்கு, தெரியுதா? இது இருந்தாலும் எறும்பு வந்துரும். இது சார உறிஞ்சி இந்த செடியை பட வச்சிரும். இந்த கத்தாழ பூச்சிக்கு பிரீஸ்னு ஒரு மருந்து இருக்கு. ஒரு லிட்டர் தண்ணியில நாலு எம்எல் சிலிக்கான் ஒட்டும் திராவகம் ரெண்டையும் கலந்து எல்லா செடிகளுக்கும் மேல இருக்க தான் இருக்கும் அதிகமா அடிப்பகுதியில மேல இருந்து கீழே வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, எல்லாம் காலி ஆயிரும். மூணு மாதத்துக்கு ஒருக்கா செம்மண் போட்டுக்கிட்டு பசுமை பூமியில சஞ்சீவி குருணுன்னு ஒண்ணு இருக்கும். நூறு கிராம் வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா வெளியில போடணும். அப்ப அந்த மாமரம் ரெண்டு வருஷத்துல காய்ப்பு வரும்.